நீங்கள் எந்த ஒரு மொபைல் வச்சிருந்தாலும் சரி, அதில் Google Dialer இருந்துச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே நமக்கு இந்த புதுசாக இப்போ ரீசெண்டாக லான்ச் பண்ணியிருக்க Google Dialer வந்துடுது. இது பார்க்குறதுக்கு முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு ஐஃபோன் லுக்கில் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இன்கமிங் கால் பண்ணுறதுக்கும் சரி, அவுட் கோயிங் கால் பண்ணுறதுக்கும் சரி. ஸோ ரீசெண்டாக நமக்கு வந்து miss call, contact, spam call இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் நம்ம செக் பண்ணிக்க முடியும். ஆனால் இதில் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒரு ஸ்பேம் கால் வருது, அது பார்த்தீங்கன்னா நமக்கு ஃப்ளிப்கார்ட், அமேசான் டெலிவரி பார்ட்னர்லேருந்து கால் பண்ணுறாங்க அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காகவே நமக்கு ஸ்பேம் கால் வந்து போயிடுது. பட் இதுக்கு முன்னே இருந்தது பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நமக்கு ஒரு இன்டிமேட் கொடுக்கும், ரெட் கலர் மாதிரி வந்து ஃபுல்லாக தீம் வந்துடும். அப்போ வந்து நம்ம அட்டன் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிறத நம்ம டிசிஷன் எடுத்துக்கலாம். பட் இப்போ பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து பிளாக் ஆகிடுது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் யாருக்காச்சும் கால் பண்ண போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அது நமக்கு ஓரளவுக்கு ஐஃபோன் லுக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. அது ஓரளவுக்கு ஓகேவாக தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கால் அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடி ப்ரொஃபைல் ஒரு அனிமேஷன் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு ப்ரொஃபைல் பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ஷேப் வந்து வந்துடும். ஸோ இது ஒரு சில விஷயம் ஓகே தான் இருக்குது. ஒருவேளை இல்லை ப்ரோ எனக்கு சுத்தமாக இதை பிடிக்கல, இதுக்கு முன்னே நான் யூஸ் பண்ணல அதே Google Dialer எனக்கு வேணும் அப்படின்னீங்கன்னா கூட ரொம்ப சிம்பிளான மெத்தடில் அதை நம்ம வந்து கொண்டு வர வைக்க முடியும். எப்படிங்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்பவே சிம்பிள் தான். இப்போ உங்களுடைய மொபைலில் ப்ளே ஸ்டோர் இருக்குல்ல, அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அங்கே நமக்கு சர்ச் பார் இருக்கும். ஸோ அந்த இடத்துல போயிட்டு நீங்கள் Google Dialer அப்படின்னு சர்ச் பண்ணிக்கோங்க. சர்ச் பண்ணிங்க அப்படின்னாவே இது எல்லா மொபைலுமே இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நமக்கு இங்கே ஃபோன் அப்படிங்கிற மாதிரி நான் போட்டு இந்த சிம்பிளில் இந்த ஒரு ஆப் இருக்கும். இது நம்மளுடைய மொபைலில் டிஃபால்ட்டாக இருக்கிறது. அதனால நீங்கள் இங்கே அன்இன்ஸ்டால் அப்படின்னு ஒன்று இருக்கும், அதை நீங்கள் பண்ணுங்கள். ஸோ இப்போ ஒரு வேளை அன்இன்ஸ்டால் பண்ண என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக அப்டேட் பண்ணியிருக்கீங்களா அது மட்டும் தான் அன்இன்ஸ்டால் ஆகுமே தவிர மற்றபடி எதுவுமே ஆகாது. ஸோ நம்பரெல்லாம் டெலிட் ஆகாது. நீங்கள் தாராளமாக அன்இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இப்படி பண்ணிட்டீங்கன்னா இப்போ அன்இன்ஸ்டால் கொடுத்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ நம்ம ரீசெண்டாக அப்டேட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அது ஆட்டோமேட்டிக்காக வந்து ரிமூவ் ஆகிட்டு இதுக்கு முன்னே நம்ம வந்து ஓல்டாக ஒரு யூஸ் பண்ணிட்டு இருந்தோம் இல்லையா Google Dialer, அது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். பார்த்துங்க, இது மாதிரி வந்துடும். ஸோ இது ரொம்ப சிம்பிள் தான். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக இது எல்லா மொபைலுக்கே ஒர்க் ஆகிட்டு இருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கும் ஒர்க் ஆகும். அண்ட் then இது மற்றவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.